ஸ்னேகாவும் ஸ்னேகா அப்பாவும் தான் குவாலிட்டி கம்மியான எக்யூப்மெண்ட்ஸை இங்கே வர வைக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு குரு சிவா கிட்ட சொல்கிறாங்க. உடனே சிவா இருந்துக்கிட்டு, அப்போனா இத்தனை நாளாக அவங்க தான் குவாலிட்டி கம்மியான எக்யூப்மெண்ட்ஸை ஹாஸ்பிட்டலில் வாங்கி வச்சுட்டு என் மேலே பழிய போட்டிருக்கீங்க. குரு சொல்கிறாங்க, ஸ்னேகாவும் ஸ்னேகா அப்பாவும் தான் குவாலிட்டி கம்மியான எக்யூப்மெண்ட்ஸ்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு வாங்கியிருக்காங்க, எல்லாத்துக்கும் காரணம் அவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே சிவா இருந்துட்டு, அவங்க எல்லாமே பண்ணிட்டு என் மேலே பழி தூக்கி போடுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சிவா, குரு இப்போவே என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போகிறாங்க ஸ்னேகா ஸ்னேகா அப்பாவுக்கு முன்னாடி. சிந்துவும் கூட போயிட்டு இருக்காங்க. அங்கே போயிட்டு ஸ்னேகா ஸ்னேகா அப்பா கிட்ட, நீங்கள் ஹாஸ்பிட்டல் நடத்துறது எல்லாருக்கும் சேவை பண்ணுறதுக்குன்னு நான் நினச்சேன், ஆனால் இப்போ தான் உண்மை தெரியுது. நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு பிஸ்னஸ் மைண்டாக தான் உங்களுடைய ஹாஸ்பிட்டலை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இனிமேலும் இந்த ஹாஸ்பிட்டலை நீங்கள் தொடர்ந்து நடத்த முடியாது, இந்த ஹாஸ்பிட்டலுக்கு நான் சீல் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்கிறாங்க. உடனே சிவா என்ன சொல்லிக்கிட்டு இருக்க, எதுக்கு இப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகாவோட அப்பா கேட்குறாங்க. உடனே சிவா இருந்துக்கிட்டு, குரு இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இங்கே பாருங்க, குவாலிட்டி கம்மியான எக்யூப்மெண்ட்ஸை நீங்கள் தான் இந்த ஹாஸ்பிட்டலுக்காக வாங்கியிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது பழியை தூக்கி ஏன் மேலே போடுறீங்களா? உங்களை மாதிரி ஆட்கள்லாம் இந்த ஊரில் நடமாடவே கூடாது, முதல்ல அவங்க ரெண்டு பேர்த்தையும் முதல்ல ஜெயிலுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவா போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. உடனே ஸ்னேகாவும் ஸ்னேகா அப்பா இருந்துட்டு, இங்கே பாரு சிவா, நீ தப்பு பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் இப்போ தான் சரியான வேலை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த ஹாஸ்பிட்டல்னால எத்தனை உயிர்களுக்கு நீங்கள் அப்படி நல்லது செஞ்சுட்டீங்க, எல்லா பிஸ்னஸ் மைண்டாக தான் வேலை பார்த்துருக்கீங்க, எல்லாத்துக்கிட்டையும் காசு பறிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவா செம கோவமா பேசிக்கிட்டு இருக்காங்க. இனிமேலும் இந்த ஹாஸ்பிட்டல் நீங்கள் ரன் பண்ண முடியாது, இப்போவே வந்து நீங்கள் போலீஸ் உங்களை கூட்டு போகிறதுக்கு வந்துருவாங்க, நீங்கள் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொன்னதும் ஸ்னேகாவும் ஸ்னேகா அப்பாவும் இதுக்காக நீ அனுபவிச்சே ஆவ அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. சிவா வந்து என்னன்னாலும் சரி நான் பார்த்துக்கிறேன், உங்களோட சாவுனா என்ன ஒன்றும் பண்ணாதுன்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.